நாட்டில் உள்ள ஒவ்வொரு தமிழ் பள்ளியும் அப்பள்ளி அமைந்துள்ள நிலம் குறித்த ஆவணங்களை கட்டாயம் கொண்டிருக்க வேண்டும். அதேவேளை தமிழ் பள்ளிகள் எதிர்நோக்கும் நில பிரச்சினைகளை முதலில் கையாள வேண்டும் என இங்கு மலேசிய தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர் சங்கங்களின் பேரவையின் தலைமைத்துவ கருத்தரங்கை இங்கு சிரம்பான் மாவார் மருத்துவமனை அரங்கில் அதிகாரப்பூர்வமாக நிறைவு செய்து வைத்து பேசிய அவர், பெரும்பாலான பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பள்ளி நில விவகாரத்தில் அக்கறை காட்டுவது கிடையாது. ஏனென்றால் அப்பள்ளி அவர்களுக்கு சொந்தமானதல்ல என்பதால். எனவே இவ்விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட பள்ளிகளில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் பள்ளி நில விவகாரத்தில் ஆர்வம் காட்ட வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் பேசிய ஜெயபாலன், தமிழ் பள்ளிகள் வேறு இடங்களுக்கு மாறும் பொழுது பெரும்பாலும் அப்பள்ளிக்கு புதிய பெயர் சூட்டப்படுகிறது. இதனால் அதன் கடந்த கால வரலாறு காணாமல் போகும் அபாயம் ஏற்படலாம். குறிப்பாக அப்பள்ளி கல்வி கற்றதற்கான அடையாளத்தையும் அதன் வரலாற்றையும் இழக்க நேரிடலாம். எனவே புதிய பெயர் பாதிக்கும் இடத்தில் அதன் அசல் பெயர் இடம்பெறுவதை உறுதி செய்ய வேண்டும். அதேவேளை அதன் கடந்த கால வரலாற்று ஆவணங்கள், அதன் முன்னாள் மாணவர்கள் விவரங்கள் அடங்கிய ஆவணங்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு வசதியாக தனியிடம் ஒதுக்கப்பட வேண்டும் எனும் ஆலோசனையும் அவர் அங்கு முன்வைத்தார். மேலும் தமிழ் பள்ளி தோறும் பாலர் பள்ளி கட்டாயம் இருப்பதை உறுதி செய்வதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அந்த வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் தனியார் பாலர் பள்ளிகளை பள்ளிக்கு வெளியில் உருவாக்கும் முயற்சியை முன்னாள் மாணவர்கள் மேற்கொள்ளலாம். இது ஒரு சுய தொழிலாகவும் அமையும் என குறிப்பிட்டார். முன்னதாக பேசிய மகிழம்பூ தமிழ் பள்ளி முன்னாள் மாணவரும் மலாயா பல்கலைக்கழக குற்றவியல் மற்றும் தடயவியல் துறை இணை பேராசிரியர் முனைவர் டாக்டர் ரஹீம் முன்னா, நாட்டில் உள்ள அனைத்து தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர்களும் ஒரே சிந்தனையுடன் ஒன்று திரண்டால் தமிழ் பள்ளியை காப்பாற்ற மாபெரும் சக்தியாக உருமாற முடியும் எனும் நம்பிக்கையை அவர் இங்கு பதிவு செய்தார். தேசிய அளவில் நடைபெற்ற இந்த ஒருநாள் தலைமைத்துவ கருத்தரங்கில் Penang, Kedah, Selangor, Perak, Malacca, Negeri Sembilan, Pahang, Johor ஆகிய மாநிலங்களிலிருந்து சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட முன்னாள் தமிழ் பள்ளி மாணவர் சங்க பொறுப்பாளர்கள் பங்கெடுத்தனர். நெகிரி செம்பிலான் மாநில தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர் சங்க இணை ஏற்பாட்டில் அதன் தலைவர் வழக்கறிஞர் சிவராம் தலைமையில் நடைபெற்ற இக்கருத்தரங்கை முன்னாள் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ வி எஸ் மோகன் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். சிறப்பு வருகையாளர்களாக அதன் தேசிய தலைவர் Dato R R M Krishnan, Rasa நாடாளுமன்ற உறுப்பினர் சாகி சுன்னியின் பிரதிநிதி வழக்கறிஞர் பார்த்திபன் மற்றும் பிரபல சமூக அரசியல் ஆய்வாளர் டத்தோ எம் பெரியசாமி ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர்.
ஸோ ஆக இந்த மாதிரி இந்த பயணத்துல ரொம்ப பொறுமையா இருந்து நீங்க செய்யணும். நிச்சயமாக அங்க எதிர்ப்பு வரும். அங்க போகும்போதே எதிர்ப்பு வரும். நீங்க சீனர்களை பாருங்க, பள்ளிக்கூடம்னா விட்டே கொடுக்க மாட்டாங்க. நிறைய சீன பள்ளிகளுக்கு போறேன் நானு, போய் பார்க்கும் பொழுது அங்க போட்டோலாம் வச்சிருக்கிறாங்க. முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து யாரு எல்பிஎஸ்ல இருந்தாங்கன்ற அந்த போட்டோ கூட இருக்கு. ஆக இந்த வேலையில குவாங் என்ன குவாங் தோட்டங்களா, குவாங் தோட்டத்துல இருந்து எ- ஒன்பது இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான் உண்மையிலேயே. ஓகே, வாழ்த்துக்கள் ஐயா, தொடர்ந்து செய்யுங்க, தொடர்ந்து செய்யுங்க. ஆக இங்க அதிக பிரச்சனை என்னன்னு சொன்னாக்கா நிலப்பிரச்சனை. நிலப்பிரச்சனை வந்து அஹ், உண்மையிலே இப்போ வந்து நாங்க கையாண்டுகிட்டு இருக்கிறோம். ஏன்னு சொன்னாக்கா நாங்க தேசியத்துல எல்லா, இப்ப ஐயா சொன்னது மாதிரி ஐயா வந்து ஏற்கனவே பேராக் மாநிலத்துல அமைப்பாளரா இருந்திருக்கிறாரு. அந்த வேலையில நாங்க எல்லாருமே வந்து அந்த எல்லா மாநிலத்துல உள்ள அமைப்பாளர்களும் ஒவ்வொரு ஆண்டும் மூன்று முறை கூடுவோம். இந்த மூன்று முறைக்கு அதிகமாகவும் கூடுவோம். சில வேளைகள்ல எல்லா செலவுகளுமே நம்ம துணை கல்வி அமைச்சர் வந்து எடுத்துக்கொள்வார்.
வணக்கம். நான் முனைவர் ரஹிமுன்னா, முன்னாள் மகிழம்பு தமிழ் பள்ளியின் முன்னாள் மாணவர். சொல்கிறதே ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்று வந்து பார்த்திங்கன்னா மலேசிய தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர் சங்கங்களின் பேரவை, அதாவது பெர்தாமா, அவங்களோட வந்து தலைமைத்துவ கருத்தரங்கு, இரண்டாவது கருத்தரங்கு இன்று சிரமானில் நடந்தது. ஸோ அதில் வந்து நான் ஒரு பேச்சாளராக வந்தேன். ஸோ நான் இன்றைக்கி என்ன பேசினேன்னா, தமிழ் பள்ளி முன்னாள் தமிழ் பள்ளி மாணவர்களோட சங்கம் என்னென்ன செய்யலாம், என்னென்ன அந்த ஐடியாஸை வந்து நான் ஷேர் பண்ணேன். ஒரு பதினஞ்சு ஐடியாஸை வந்து நான் ஷேர் பண்ணேன். என்ன ரொம்ப ஒரு சந்தோஷம்னா, இங்கே இருக்கிற அந்த சங்க உறுப்பினர்கள் நிச்சயமாக நாங்கள் வந்து இது பள்ளியில் வந்து நாங்கள் அமல்படுத்துகிறோம் சொல்லியிருந்தாங்க. நிச்சயமாக நம்ம இந்த இதெல்லாம் வந்து மாணவர்கள் வந்து அவங்க மேம்படுத்துறதுக்கு இதெல்லாம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரணிகளாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதே போல் இந்த பெர்மாத்தா இன்னும் நிறைய கருத்தரங்கு செய்யணும். நம் நாட்டில் வந்து ஒரு வெரி ஸ்ட்ராங்கான ஒரு என்ஜிஓவாக இந்த பெர்மாத்தா பெர்தாமா இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வேளையில் செயலவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. எங்களுடைய ஆதரவு எப்பொழுதுமே இருக்கும். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் எல்லா தமிழ் பள்ளி முன்னாள் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு என்னுடைய கோரிக்கை, நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்ம தமிழ் பள்ளியை வந்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வந்து இந்த நாட்டில் எப்படி சீன பள்ளி இருக்கோ அதே போல் நம்மளும் வந்து ஈக்குவல் ஸ்டாண்டிங்கில் இருப்போம் என்று நான் நம்புகிறேன். இப்போ வந்து எல்லாரும் கை கூட கூடுற ஒரு